முக்கியமானது அவ்வரலாற்றை பொதுவில் கொண்டு சேர்ப்பதும் விவாதிப்பதும் என்பதனை முக்கியமாக கருதப்பட்டு உருவாக்கிய நாடகம் இது. இதுவரை பழக்கப்பட்ட கோணங்களை கேள்வி கேட்கும் வகையில் நடிகர்கள் பார்வையாளர்கள் மத்தியிலேயே அமையும் வகையில் இந்நாடகம் நிகழ்த்தப்பட்டது. பார்வையாளர்களுடனான நெருக்கம் வெளி ரீதியாக உருவானதோடு பார்வையாளரை எடுத்துக்கொண்ட பொருளில் தொடர்பு கொண்ட சக பயணியாக இந்நாடகம் உள்வாங்கிக் கொண்டது. நடிப்பிடத்தை பார்வையாளர்கள் ஆக்கிரமிக்க அவர்களுக்கு இடையே மூன்று திசைகளில் ஊடறுத்து செல்லும் நடைபாதைகளே மேடை வெளியாகவும் மேடை பொருளாகவும் மாறின. அடையாளம் குறித்து காலக்கனவு சொல்லாமல் சொல்லியது அதிகம். தமிழக பெண்ணிய வரலாற்றை பதிவு செய்த அந்த நாடகத்தில் Tamil பெண்ணை உருவகிக்கக்கூடிய உடை ஒப்பனை எதுவும் இடம்பெறவில்லை. அதில் பங்கேற்கக்கூடிய 4 நடிகர்கள்ல எந்த நிகழ்வுகளிலும் கிட்டத்தட்ட 16 இடங்கள்ல மேடையேற்றப்பட்ட நாடகம் ஒரு புடவை உடுத்தி பூ முடிச்சு வந்து ஒரு Tamil பெண்ணாக இருந்து Tamil அடையாளத்தை பேசக்கூடிய ஒரு பெண்ணாக அந்த நாடகத்தை காட்டவில்லை. பண்பாட்டு கட்டமைப்பு நிர்ணயிக்கும் அலகுகளை ஏற்காத பெண் அடையாளத்தை கட்டமைக்க இந்நாடகம் முற்பட்டது. உத்தமி பேசினாதான் உரிமை பேச்சு எடுபடும் என்ற எடுகோலை புரிந்து கொண்ட அதே நேரம் பெண்கள் தத்தம் வாழ்வில் நிகழ்த்திய கொண்டு கொடுத்தல்களை வெளிப்படுத்தியது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால வரலாற்றை எந்தவித சித்தரிப்புமின்றி கற்பனை தூண்டல் மூலமும் சிந்தனை பகிர்வின் மூலமும் உருவாக்க முயன்றது. இன்று வரை நாம் ஏற்றுக்கொண்டுள்ள அரங்க உத்திகளை புறக்கணித்த ஆன்டி தியேட்டர் எனப்படும் அரங்கம் மறுத்த நிகழ்வாக காலக்கனவு தமிழில் மேடையேறியது. உலக பொதுவான அழகியலை முன்வைக்கும் படிநிலைகளை தகர்த்து கிளம்பிய ஒடுக்கப்பட்டோர் அரங்கம் உள்ளிட்ட பல அரங்கங்களின் உத்திகளை உள்வாங்கியபடி பெண்ணிய அரங்கம் அல்லது பெண்மைய அரங்கம் அதற்கான அளிக்கை முயற்சிகள் Tamil தொழிற்படுகின்றன. அவற்றை கோட்பாட்டு ரீதியாக அங்கீகரித்து விவாதிப்பது அறிவுலகத்தின் கடமை என்ற வகையில் இந்த புள்ளிகளை உங்கள் மத்தியிலே வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்திருக்கா அந்த பாட்டோட முடிச்சிடும்.
இங்கே மூடிய பழமை தூசை விலக்கி முகத்தில் ஒரு நிலவை துலக்கி.
ஏழினி காணாத எழுத்திலிருந்து, ஏழினி காணாத எழுத்திலிருந்து எழுந்து வருகிறாள் இன்னிசை விருந்து.
அச்சு நாடக பிரதிகள் 1835 1922 வரை வெளியான அச்சு நாடக பிரதிகள் குறித்த ஒரு கண்ணோட்டம் தான். இங்கே Tamil அரங்க வரலாறு என்பது அரங்கம், அரங்கம் வாயிலாக நிகழ்த்தப்படும் நாடகங்கள், நிகழ்த்து முறை, காலந்தோறும் சமூக காரணிகளால் நாடக பாடுபொருளில் நிகழ்த்து முறையிலும் ஏற்படும் மாற்றங்கள், இவற்றை கால வரிசைப்படி ஆராய்ந்தறிவது. ஆனால் இங்கே அரங்க வரலாற்றில் அரங்கினை போன்றே நாடக பிரதிகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. தொடக்க காலத்தில் நாடகங்கள் குறித்த பதிவுகள் வாய்மொழியாக இருந்து வந்தன. இங்கு அரங்கின் வரலாறு ஆய்விற்கு உட்படுத்தப்படாமல் அச்சான நாடக பிரதிகள் Tamil அரங்க வரலாற்றில் ஏற்படுத்திய அரங்க செயல்பாடுகளை ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன. இதனுடைய முதல் முயற்சியாக 1835ஆம் ஆண்டு முதல் அச்சிடப்பட்ட நாடகங்கள் எத்தன்மையானவை, எவ்வகையான நாடகங்கள் அச்சிடப்பட்டன, அதை எழுதியவர்கள் யார், அச்சிடுவதற்கு அவர்கள் எவ்வகையான உத்திகளை மேற்கொண்டனர், அச்சான நாடகங்களுக்கு பின்புலம் எதுவாக இருந்தது, ஒரே நாடகம் மறுபதிப்பாக வெளிவந்ததா, வந்தது எனில் அவை வெளிவந்ததற்கான பின்புலம் என்னவாக இருந்தது, அச்சான நாடகங்கள் நடிக்கப்பட்டனவா அல்லது நடிக்கப்பட்ட நாடகங்கள் அச்சானவா என்று அச்சிடும் போது எவ்வகையான பணியினை அல்லது அச்சாக்க முறைமைகளை பயன்படுத்தினர் என்ற விவாத புள்ளிகளை மையமிடுவதே இதனுடைய முக்கிய நோக்கமாக அமைகிறது. இப்போது அச்சு நாடக பிரதிகள் அச்சான பின்புலம் என்று நோக்கும்போது சில காரணங்களை நாம் எடுத்துக்கூற முடியும். ஏட்டு பிரதிகளில் உள்ள குறைபாடுகளை நீக்கும் விதமாக அச்சானது, அச்சிட வேண்டும் என்று பிறர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அச்சிடப்பட்டன, நிகழ்த்துவதற்காக சில அச்சிடப்பட்டன, நம்பிக்கையின் அடிப்படையில் அச்சிடப்பட்டன, வாசிப்பு பிரதிகளாக அச்சிடப்பட்டன, நாடக வளர்ச்சிக்கும் உருவான நாடக சபைகள் சார்ந்த வெளியீடுகளாக சில பிரதிகள் அச்சிடப்பட்டன. இதை தவிர நிகழ்த்துதல் மற்றும் வாசிப்பதற்கான பிரதிகளாகவும் சில அச்சிடப்பட்டன. இவ்வாறு அச்சிடுவதற்கான காரணங்கள் பல வகை இருந்ததை நாம் நோக்க முடிகிறது. இப்போது அச்சான நாடக பிரதிகள் பல மைய பாடுபொருட்கள்ல வெளிவந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அச்சான நாடகங்கள் மறுபதிப்புகளாக அச்சான அச்சானவை இவை வெளிவந்ததற்கான காரணம் என்ன என்று நாம் நோக்கும்போது சமூக சீர்திருத்த கருவியாக செயல்பட்டதையும், குஜிலி கடை பதிப்பினை நீக்கி காலத்திற்கேற்ற மாறுபாடுகளாக வெளிவந்ததையும், பால போதனா முறை பாட புத்தகமாகவும் எதிர்கால சந்ததியினருக்கு பயன்பட்டதையும் நாம் அறிய முடிகிறது. இதை அடுத்து அச்சகங்களுடைய அச்சாக்கு முறை மிகப்பெரிய வரலாற்றை நாம் இங்கே கூற முடியும். இருப்பினும் அதற்கு ஒரு சில முக்கிய புள்ளிகளை மட்டும் நான் இங்கே எடுத்து வைக்கிறேன். அச்சக உரிமையாளர்களுக்கு என்றே சில உரிமைகள் இங்கே அச்சிடும் உரிமை வழங்கப்பட்டது. பிரதிகளை பதிப்பித்தவர்கள் கீழ்கண்டவாறு சில நோக்கங்களை வைத்திருந்தனர். குறிப்பிட்ட நபர்கள் மற்றும் புரவலர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அச்சு பிரதிகளை அச்சிட்டனர். அச்சக உரிமையாளர்களால் பதிப்பிக்கப்பட்டு சில பிரதிகள் அச்சிடப்பட்டன. பதிப்பித்தவர்கள் இன்றி பதிப்பிக்கப்பட்டன. இப்படி அச்சகங்களுடைய அந்த வரலாற்றை நாம் நோக்க முடியும். இதை அடுத்து அச்சான பிரதிகளை பார்வையிட்டவர்கள் மற்றும் பரிசோதித்தவர்கள் என்ற அடிப்படையில் மிகப்பெரிய வரலாற்றை நாம் காண முடியும். சில பிரதிகளை சிலர் பார்வையிட்டனர், சிலர் பரிசோதித்தனர், சிலர் பார்வையிட்ட பிரதிகளை பரிசோதித்து அச்சு செய்தனர். இவ்வாறு பார்வையிட்டவர்கள் மற்றும் பரிசோதித்தவர்களுடைய வரலாறு என்று நாம் நோக்கும் போது மிகப்பெரிய ஒரு வரலாற்றை நாம் நோக்க முடிகிறது. இதற்கான பொருளாதார பின்னணி என்று நாம் நோக்கும்போது சில அச்சக உரிமையாளர்கள் இதற்கு முதலீடு செய்ததன் அடிப்படையிலேயே பெரும்பாலான பிரதிகள் அச்சிடப்பட்டிருப்பதை நாம் நோக்க முடிகிறது. இதற்கான காப்புரிமை விதிகள் என்று சொல்லும்போது குறிப்பிடத்தக்க விதிகளாக 1867, 1887, 1905, 1908, 1909 போன்ற ஆண்டுகளில் வெளிவந்த காப்புரிமை குறித்த சட்டங்கள் மிகப்பெரிய கடுமையான தண்டனைக்குரிய விதிகளை அந்த அச்சிடும் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இதை அடுத்து விளம்பரங்கள் ஒரு கவரக்கூடிய உத்திகளிலேயே அந்த அச்சிடும் பிரதிகளை வெளியிட்டதை நாம் பார்க்க முடிகிறது. முகப்பக்க அச்சாக்கு முறை என்று சொல்லும்போது அந்த அச்ச பிரதியினுடைய முழுமையான தகவல்களை நமக்கு அளிக்கக்கூடிய விதத்திலும் இருப்பதை நாம் காண முடிகிறது. நாடக பிரதிகள் அச்சிடப்பட்ட காலம் என்பது Tamil அச்சு ஊடகத்தில் வாசிப்பை முதன்மைப்படுத்தி செயல்பட்ட காலமாகும். இக்காலத்தில் அச்சுக்கருவி பரவலாயிற்று, எழுத்தறிவு எண்ணிக்கை வளர்ச்சி பெற்றது, வாசிப்பு என்னும் நுகர்வை அச்சு தொழில் சாத்தியப்படுத்தியது. Tamil அச்சு ஊடகத்தில் ஏற்பட்ட இத்தன்மை Tamil நாடக பிரதி உருவாக்கத்திலும் பெயர்களின் அடிப்படையில் செயல்பட்டதை நாம் காண முடிகிறது. இதை அடுத்து நாடகங்களுடைய பிற வடிவங்கள் என்று நாம் சொல்லும்போது கீர்த்தனை, விலாசம், சபா என்று பல வடிவங்களை நாம் காண முடிகிறது. கீர்த்தனை என்பது ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய உரிமையினை மீட்டெடுக்கும் முயற்சியில ஈடுபட்டிருப்பதையும், இதை அடுத்து விலாசங்கள் என்பவை 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலே சாங்கிலி நாடக சபை போன்ற அந்த சபாக்களின் ஒரு காரணமாக இவை உருப்பெற்றன விலாசங்கள் என்பதையும், இதன் காரணமாக நாடகங்கள் மீதான வெறுப்பினை நீக்கும் ஒரு கருவியாகத்தான் விலாசங்கள் செயல்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இதற்கு அடுத்த வடிவமாக சபா எனும் நாடக வடிவம்.